நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது கூட பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் நீக்கி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்து கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி தழை இலைகள், இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா உதிர்த்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா உதிர்த்து விட்டுட்டேன். இப்போ ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா வெங்காயத்தில் இருக்கிற நீரெல்லாம் பாருங்கள். சரி, இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், இது கூட பார்த்திங்கன்னா கோதுமை மாவு ஒரு கப் எடுத்துருக்கேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி சேர்த்த வேண்டியதில்லை, ஏன்னா வெங்காயத்தில் இருக்கிற நீரே போதுமானது. எல்லா மாவையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், எண்ணெய் சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த வெங்காய பக்கோடாவை கொஞ்சமாக கையில் எடுத்து இந்த மாதிரி ஷேப்பாக போடலாம். போட்டதுமே திருப்ப வேணாம், ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடலாம். இதை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வந்து பாயில் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிட்டோம். நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள், எதுவுமே உதிராமல் நல்லா அழகாக வந்திருக்கு. எல்லா ஆனியன் வடையும் பாருங்கள் ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள் எவ்வளோ நல்லா சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். வெறும் நாலு வெங்காயமும் ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு ஒரு அருமையான evening snacks recipe பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்க ஸ்கூலுக்கு வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் எல்லாம் டக்குனு இதை செஞ்சு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.